Hello my dear foodies, welcome to Veetu Samayal. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலையை வந்துட்டு எதில் சேர்த்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியை தூக்கி தான் போடுவோம். இது மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி வந்து கொத்தமல்லி இலை, அதில் பாதி புதினா இலை. இது எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது தான். ஒரு 5-6 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே மாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால் இப்போ சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ்க்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா மாவு வந்து தண்ணி ஆகிடும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 4 கரண்டி இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி இதோட கலந்துக்கோங்க. இப்போ இது கூட எதுவுமே உப்பெல்லாம் நம்ம ஆட் பண்ண வேணாம், எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு க்ரீன் கலரில் வரணும் மாவு, அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கல்லை நல்லா காய வச்சுட்டு தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு லைட்டாக ஆயில் வேணும்னா ஆயில் போட்டு எடுத்துக்கிட்டோம்னா மொறு மொறுன்னு கருவேப்பிலை தோசை ரெடி ஆகிடும். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நமக்கே தெரிஞ்சாலுமே நம்ம அதை எந்த டிஷ்ஷில் போட்டாலும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியை வந்து தூக்கி தான் போடுவோம். அதனால இது மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கூட இது மாதிரி தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு கருவேப்பிலை சாப்பிட்ற ஃபீலே இருக்காது, அதோட சத்து மட்டும் உங்களுக்குள்ளே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம்.